நாட்டின் மேம்பாட்டிற்கு ஏற்ப இந்திய சமுதாயத்தின் வளர்ச்சிக்கும் நலனுக்கும் அரசாங்கம் பல்வேறு உதவிகளை வழங்கி வருவதோடு அதன் சார்ந்த முயற்சிகளையும் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றது. அந்த அடிப்படையில் நாட்டில் உள்ள 1000 ஆலயங்களுக்கு மடானி அரசாங்கம் வழங்கிய நிதியில் இருந்து 10 விழுக்காட்டை சமூக நலனுக்காக பயன்படுத்தலாம் என்று சந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் ஜார்ஜ் ஆலோசனை தெரிவித்துள்ளார். தர்மா மடானி என்னும் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் உள்ள 1000 ஆலயங்களுக்கு 2 கோடி ரிங்கிட் நிதியை மடானி அரசாங்கம் ஒதுக்கீடு செய்துள்ளது. ஓர் ஆலயத்திற்கு தலா 20,000 ரிங்கிட் என்று மடானி அரசாங்கம் வழங்கிய இந்நிதியை ஆலயங்களுக்கான நிதி உதவியாக மட்டும் பாராமல் சமூக நலன் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தினால் சமுதாயத்தின் எதிர்கால வளர்ச்சிக்கு பயனுள்ளதாக அமையும் என்று குணராஜ் ஜார்ஜ் அறிவுறுத்தினார்.
ரொம்ப முக்கியமான விஷயம் நான் ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்னன்னா, இந்த 20,000 வெள்ளியில ஒரு 10% எடுத்து ஒதுக்கி வச்சு ஒரு ஃபவுண்டேஷன்ல கொடுத்து ஒரு 1000 கோயில் ஒரு 10% ஒதுக்குனாங்கன்னா 2000 வெள்ளி ஒரு கோயில்னா நம்மளுக்கு 2 மில்லியன் ரிங்கெட் இருக்கு. அந்த 2 மில்லியன் ரிங்கெட் வச்சு ஒரு ஃபவுண்டேஷனுக்கு இந்த தொகை கொடுத்து அதே தொகை அதே ஃபவுண்டேஷன் வச்சு கொஞ்சம் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் செய்யலாம். இது வந்துட்டு ஒரு ஐடியா. இப்போ வந்து 2026க்கு ஒரு ஸ்டார்ட் பண்ணிக்கோமே.
அரசாங்கத்தின் இந்த முயற்சி பாராட்டுக்குரியது என்று கூறிய குணராஜ், இது 2026ஆம் ஆண்டுக்கான சிறந்த தொடக்கமாக அமையும் என்றும் குறிப்பிட்டார்.
ஆனா வந்து 2026 let's start afresh. அந்த ப்ராப்ளம் அபவுட் கேள்வி கேட்கறவங்க எல்லாம் விட்டுருங்க. நம்ம வந்து 2026ல எப்படி அரசாங்கம், கராஜான் மடானி அரசாங்கம், டத்தோஸ்ரீ அன்வார் அரசாங்கம் மூலியமா என்னத்தை நம்ம சாதிக்க. இப்ப அரசாங்கம் கொடுத்துருக்காங்க, டத்தோஸ்ரீ அன்வார் வந்து 20 மில்லியன் கொடுத்துருக்காங்க, கோயில் மூலியமா எடுத்து பாய்ச்சுங்க பாய்ச்சுங்க, பிரச்சனை இல்லை. அதுக்கு குறை கண்டுபிடிக்க வேணாம். நம்ம என்ன செய்யணும், மக்களுக்கு என்ன செய்யணும், மக்களுக்கு என்ன உதவி வரும் அப்படி செய்வோம். அதே நேரத்தில் ஒரு பக்கம் ஒரு 10% எடுத்து ஒரு ஃபவுண்டேஷனுக்கு போட்டோம்னா, right, maybe the fund of 2 million can snowball to greater thingsலாம்.
ஆலய மேம்பாட்டிற்கான இந்நிதி சமுதாய வளர்ச்சிக்கும் மக்களின் தேவையை பூர்த்தி செய்யவும் உதவியாக இருக்க வேண்டும் என்ற கருத்தையும் அவர் முன்வைத்தார். ஆலயங்களுக்கு மடானி அரசாங்கம் வழங்கிய தர்மா மடானி நிதி குறித்து கருத்துரைக்கையில் அவர் அத்தகவல்களை Bernama செய்திகளிடம் பகிர்ந்து கொண்டார்.